ஒரு தீங்கையே என்னால சமாளிக்க முடியல, என்னை சுற்றிலும் இத்தனை தீமை இருந்தா என்னை யார் காப்பாத்துவான்னு சொல்லி அங்கலாய்க்கும் ஆத்துமாவே. இந்த நாளின் செய்தி சங்கீதம் நூத்தி இருபத்தொன்று ஏழு, கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார். நிபந்தனை வசனம் ஒன்று, எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். தானியேலின் வளர்ச்சி சுற்றி இருந்த யாருக்குமே பிடிக்கல. தொடர்ச்சியா அடுக்கடுக்கா அவங்களுக்கு பிரச்சனைகளை அனுப்புறாங்க. ஆனால் தானியேலோ ஒத்தாசை வரும் பர்வதத்தை நோக்கி எப்பயும் போல மூன்று வேளை ஜெபித்தார். அவருக்கு வந்த எல்லா தீங்கிலிருந்தும் தேவன் அவரை காப்பாற்றி உயர்ந்த அடைக்கலத்தில் வைத்தார். தீங்குகள் அதிகரிக்க அதிகரிக்க தேவனை நோக்கி பாருங்க. தேவ கிருபையும் அதிகரித்து எல்லாவற்றிலும் இருந்தும் உங்களை அவர் காப்பாற்றுவது நிச்சயங்க. ஜெபிக்கலாமாங்க. தேவரீர் என்னுடைய எல்லா தீங்கிலிருந்தும் என்னை நீர் காப்பாற்றுவது நிச்சயம். ஆனால் நான் சோர்ந்து போகாமல் உம்மை நோக்கி பார்க்க கிருபை தாரும். இயேசு மூலம் பிதாவே, ஆமென். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த நாளில் உங்களை ஆசீர்வதிக்கும் Jesus vision.